Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மட்டக்களப்பில் முகத்துவாரம் வெட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்துட்டு பெரிய கல்லாத்தில் முகத்துவாரம் வெட்டின வீடியோவை போட்டிருக்கிறேன். ஆனால் மட்டக்களப்பு வீடியோ போடலை. அதுக்காக தான் வந்துட்டு மட்டக்களப்பு வீடியோவை போடுறேன். ஸோ இது வந்துட்டு பெஸ்ட் நாள் மட்டக்களப்பில் வெட்டக்குள்ள எப்படி இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படி மாறப்போகுது, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்ட ஆரம்பித்து கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு பாருங்கள், கொஞ்சம் வெட்டிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வெட்ட வேணும். எல்லோரும் பொலிஸ்மா உத்தியோகஸ்தாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு மங்களகரமாக சாமியை கும்பிட்டு பக்தி பரவசமாக எல்லா செயற்பாடும் ஒழுங்கான முறையில் நடந்துச்சு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்தால் வெட்டி எப்படி இருக்குது. ஸோ இந்த முகத்துவாரம் வந்துட்டு பிற்காலத்தில் ஒரு மாதமோ இல்லை ஒரு 15-20 நாளில் எப்படி அடைய போகுதுன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போதைய சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். ஊரில் வந்துட்டு எவ்வளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு, அதனால் எவ்வளவு மக்கள் பாதிப்பு அடைகிறாங்க என்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ போகிறதுக்கு சம்டைம் கொஞ்சம் லேட் ஆகலாம், மன்னிச்சு கொள்ளுங்க. அது நான் பொறுமையாக இருந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் முதல் போட்டதுக்கும் இப்போ இருக்கிற இது பாருங்கள், ஒரு மம்பட்டியால் வெட்டி விட்டது இப்போ 10 அடி அகலத்தில் 20 அடி அகலத்தில் போய் கொண்டிருக்குது. என்ன பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இங்கே மீனும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணியிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ செம்ம சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி எப்படி என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இதை பார்க்குறதுக்காகவே நிறைய மக்கள் வந்துட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சம்டைம் இதை பார்க்க மிஸ் பண்ணாங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இப்படியான வீடியோ பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காமல் அந்த பெல் டிக்கையும் கொடுங்க. கண்டினியூவாக வந்துட்டு வீடியோ எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். என்ன நான் சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பேர் வந்து இறங்கி மீன் பிடிச்சாங்க. இது வந்துட்டு ரொம்ப ஆபத்தான வேலை இருந்தாலும் அவ்வளவு தண்ணீர் வந்து அடித்து செல்லாபடியாக அவடது நின்று பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கரையோரங்களை வந்துட்டு வலையும் வீசிட்டு இருந்தாங்க. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அடித்து ஓடுனதில் மண்ணும் நல்லா இழுபட்டு போகுது. கடைசியில் இடுபட்டு இழுபட்டு இதில் இருக்கிற மண் எல்லாம் போய் இது பெரிய எப்படியும் இதே ஒரு பெரிய ஆர்மாயி போயிடும். அதையும் நான் உங்களுக்கு எப்படியாவது வீடியோ எடுத்து பதிவிடுவேன். சம்டைம் வந்துட்டு இது கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே நாளில் இல்லை பக்கத்து பக்கத்தில் பதிவிடுவேன். பெருசாக அலை போகிறதும், அதாவது முகத்துவாரம் பெருசானதும் முகத்துவாரம் வெட்டப்பட்ட இதையும் வந்துட்டு ரெண்டையும் ஒரடியாக போடாட்டியும் ஒன்று ஒரு நாள் போடுவேன். வெயிட் பண்ணி வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு தண்ணீர் வந்து ஆற்று தண்ணீர் வந்துட்டு கடலுக்கு போய் கிடக்குதுண்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இது போல் நிறைய வீடியோ நாங்கள் வந்துட்டு எங்களோட சேனலில் பதிவிடுவோம். மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை தாங்க. வாங்க கண்டினியூவாக வீடியோ பார்ப்போம்.